அகத்தி பூங்க. இது எங்கே கிடைச்சாலும் உடனே நம்ம வாங்கி சமைச்சிடலாங்க. ஏன்னா இதில் அவ்வளோ நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுனாங்க, சென்டர் பார்ட்டில் நரம்பு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குங்க. அதை வந்து ஃபுல்லாகவே கிள்ளி எடுத்துருங்க. அந்த மகரந்தம் இருக்கிற ஸ்டெம்லிங்க மகரந்தத்தை மட்டும் கிள்ளிங்கன்னா போதுங்க. அப்புறம் காம்புங்க, இது மூணையும் க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா போதுங்க. இதே மாதிரி எல்லா பூவையும் பொறுமையாக சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க. அப்போவே தண்ணி விட்டுங்க. உடனே அலாசி தண்ணி வடியிருக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பேனில் எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச பின்னாடிங்க நல்லா ஒரு கையளவு சின்ன வெங்காயம்ங்க. இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துனா தான் நல்லாயிருக்குங்க. சேர்த்திட்டுங்க காரத்திற்கு நான் வரமிளகா சேர்த்திருக்கிறேங்க. பச்சை மிளகா சேர்த்தலாங்க. சேர்த்துனா சாப்பிடும்போது அதை கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டங்க. அதனால் வரமிளகாய்ங்க கருவேப்பிலை போட்டுங்க. ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருப்போம் இல்லைங்களா பூவு, அதை எடுத்து போட்டுக்கலாங்க. பூவை வந்து மேலால் எடுத்து எடுத்து போடுங்க. கீழே இருக்கிற தண்ணி அதுலேயே நிற்கட்டுங்க. எடுத்து போட்டுங்க. உப்பு வந்து அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா பெரட்டி பெரட்டி விடும்போது நல்லா கம்மியாக போயிருங்க இந்த பொரியல். அதனால் உப்பு அளவாக போட்டுட்டுங்க. மூடியெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா அகத்திப்பூ சீக்கிரமாக வெந்து பொரியல் ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி நல்லா ட்ரையாக பெரட்டி விட்ட பின்னாடிங்க கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட அகத்திப்பூ பொரியல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்படி தான் உதிரி உதிரியாக இருக்கணுங்க. தண்ணி அதிகமாக போச்சுன்னா ரொம்ப கொத கொதன்னு ஆயிருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க.